ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ MS Dhoni ஒரு சூப்பரான நியூஸ் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ IPL ஆரம்பிக்க போது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 22 மேட்ச் மட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சு CSK vs RCB நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் Chennai யை பொறுத்த வரைக்கும் இன்ஜுரி கன்சர்ன்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது Devon Conway, Rachin Ravindra, இன்னும் நிறைய பிளேயர்ஸுக்கு இன்ஜுரி ஆகிருக்கு. ஸோ அவங்களாம் விளையாடுவாங்களான்னு தெரியாது. இப்போ ஒரு நியூஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, Devon Conway ஃபஸ்ட் ஹாஃப் விளையாட மாட்டார்னு. ஸோ அதுக்கு தோனி Facebook கில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா நியூ சீசன் நியூ ரோல் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ நியூ ரோல்னால் அவர் என்ன மீன் பண்ணுறாரு, Devon Conway இல்லை ஓப்பனிங் இறங்க போகிறாரா, இல்லை பழைய மாதிரி முடி வளர்த்துருக்காரு, ஸோ ஒன் டவுன் வர போகிறாரா என்னங்கிறது தெரில, பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த தோனியோட கடைசி சீசனில் என்னென்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். CSK அந்த வாட்டி கப்ப ஜெயிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.